அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சேமித்து வைத்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் குடும்பத்தாருக்கு அவர்களுடைய ஓராண்டுக்கான உணவை முன்கூட்டியே சேமித்து வைப்பவர்களாக இருந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து மூன்று ஐந்து ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுப்பதற்கு முன் நாம் நல்லதொரு தீர்வுகளை சேமிப்பு என்கின்ற அடிப்படையிலே முற்படுத்தி கொள்ள வேண்டும். இஸ்லாம் பதுக்கி வைப்பதற்கு அனுமதி வழங்காது, சேமித்து வைப்பதற்கு இடமளித்திருக்கிறது. நல்ல வேலைகளையும் பொதுப்பணிகளையும் செய்வதற்கும் உதவியாக அமையும். இவற்றின் பிரதிபலனாக வளங்களும் அதிகரிக்கும். பஞ்சத்தை எதிர்கொள்வதற்காக வேண்டி அன்றைக்கு அல்லாஹுடைய தூதராக இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய திட்டமும் இதை தெளிவுபடுத்துகிறது. அவர்கள் தொடர்பாக அந்த பஞ்ச காலத்திலே வளமான ஏழு வருடங்களின் அறுவடையை சேமித்தார்கள் என்று வேதமறை குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. சிக்கனமாகவே பயன்படுத்தினார்கள். நீங்கள் ஏழு வருடங்களுக்கு தொடராக விவசாயம் செய்வீர்கள். உண்பதற்காக பயன்படுத்தும் சிறிய பகுதியை தவிர பெரிய பகுதியை அறுவடை செய்யாது கதிர்களிலேயே விட்டுவிடுங்கள் என்று இந்த வரலாற்றை எடுத்துரைக்கக்கூடிய செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் சூரத்து யூசுப் வசனம் நாற்பத்தி ஏழிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அறுவடை செய்யாது கதிர்களிலேயே விட்டுவிடுதல் என்பதற்கு சேமிப்பதற்கு பஞ்சமான காலத்தில் தேவைப்படுகின்ற போது பயன்படுத்துவதற்குமான உத்தியாகும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். சேமிப்பு என்பது ஒரு பாதுகாப்பு உபகரணம் எனில் அது மிகையல்ல. கடந்த கால சேமிப்புகள் நிகழ்காலத்தில் மனிதர்களுக்கு உதவுகின்றன. நம்முடைய கால சேமிப்புகள் எதிர்காலத்திலே பயன் தருகின்றன. இஸ்லாம் சேமிப்பை மனிதனுக்கு கற்றுத்தருகிறது. பணத்தை சேமிப்பதுடன் அல்லாஹுடைய அச்சத்தையும் சேமிப்பதற்குண்டான வழிகளை எடுத்துச் சொல்லுகிறது.
அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஏழிலே இது சம்பந்தமாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். சேமிப்பு இருந்தால் மட்டுமே கடமையாகும் என்கின்ற நிலையிலே இருக்கக்கூடிய சில செயல்பாடுகள் இஸ்லாத்தில் உண்டு. இஸ்லாத்தில் ஐந்து முக்கிய கடமைகளில் ஏழை வரி ஜக்காத்தும் புனிதமான ஹஜ்ஜும் சேமிப்பாளர்களுக்கு மட்டுமே கடமையாகும். அவ்விரண்டையும் செய்ய வேண்டுமெனில் ஒருவர் கட்டாயம் சேமிப்பாக எதையாவது சேமித்து வைத்திருக்க வேண்டும். சேமிப்பு தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, ஒரு சமூகத்திற்கும் ஒரு நாட்டிற்கும் மிக அவசியமானது. தனி மனிதனையும் ஒரு குடும்பத்தையும் ஒரு நிறுவனத்தையும் ஒரு நாட்டையும் நெளிவடைய விடாமல் வீழ்ச்சி அடைய விடாமல் காக்கக்கூடிய வலிமை சேமிப்புக்கு உண்டு என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்வதோடு மாத்திரமல்லாமல் அதற்கு உண்டான வழிகளை நபித்தோழர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களிலே தெளிவுபடுத்தியதோடு மாத்திரமல்லாமல் தன் வாழ்விலேயும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இதற்குண்டான வழிமுறைகளை எடுத்து நடந்துள்ளார்கள் என்பதையும் நாம் இன்றைக்கு அறிய முற்படுகின்ற போது நம்முடைய வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு வகையிலே சேமிப்பு என்கின்ற ஒன்று இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் எதிர்வருகின்ற காலத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கு அது சரியான ஒரு பகரமாக அமையும் என்பதை புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய சேமிப்புகளிலே அருள் வளங்களை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.